வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம 2025ஓட Suzuki Access 125 தான் பார்க்க போகிறோம். இந்த 2025ல என்னென்ன அப்டேட் இந்த ஸ்கூட்டரில் கொண்டு வந்தாலும் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ஸ்கூட்டர் ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் காட்பாடி விருதம்பட்டில் இருக்கிற அம்மன் சுசுகி ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுவோம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Suzuki Access 125 இந்த ஸ்கூட்டரோட ஒரு சினிமாடி போகலாம் வாங்க. Suzuki Access பார்த்தவங்களுக்கு நம்ம இந்தியாவில் ஒரு பெஸ்ட் செல்லிங் 125 cc segment ஸ்கூட்டராக இருக்குது. இப்போது இந்த 2025ல ஒரு மேஜரான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா 125 cc செக்மெண்ட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு TFT display கொண்டு வராமல் இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு காம்படிட்டிவாக இருக்கிற டிவிஎஸ் அதே போல் ஹோண்டாவும் இருக்குது. அவங்க எல்லாமே பார்த்தவங்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு நெகட்டிவ் எல்சிடியில் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபஸ்ட் டைமாக ஒரு நம்ம சுசுகி ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக Suzuki Access 125ல ஒரு 5 இன்ச்சஸ்க்கான TFT display இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. டே டைம்லையும் நல்ல ஒரு விசிபிளாகவும் இந்த TFT display இருக்குன்னு சொல்லலாம். இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு இதில் டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன் இருக்குது, வாட்ஸ்அப், அதே போல் இன்கமிங் கால், அவுட் கோயிங் காலுக்கான ஐடி, அதே போல் பார்த்தா உங்களுக்கு இதில் டிஸ்டன்ஸ் டு எம்டி, அதே போல் இந்த ஸ்கூட்டர் நம்ம டிரைவ் பண்ணிட்டே இருக்கோம், அந்த டிரைவிங்க்கான ஸ்பீட் லிமிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ட்ரிப் சேஞ்சஸ்க்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஏ பி. அதே போல் பார்த்தவங்களுக்கு இதில் தீம்ஸ், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸில் கொண்டு வந்திருக்க கலர் தீம்ஸை நம்ம சேஞ்சஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் டிஃபால்ட்டாக பார்த்தவங்களுக்கு ப்ளூ கலரில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இதை நம்ம சேஞ்சஸ் பண்ணோம்னா பிளாக்லேயும் நம்ம சேஞ்சஸ் பண்ணலாம். அதுக்கான தீம்ஸும் பார்த்தோம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், இதில் டாப்பில் உங்களுக்கு கிளாக் கொண்டு வந்திருக்காங்க, ஸ்பீடாமீட்டர், ஓடோமீட்டர் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் இதில் இருக்குது. அதே போல் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் டு எம்டி, சைட் ஸ்டாண்டுக்கான இண்டிகேட்டர் எல்லாமே இந்த 5 இன்ச்சஸ்க்கான TFT display இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சுவிட்சஸ் பொறுத்த வரைக்கும் அதே சேம் சுவிட்சஸ் தான், எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல. இதில் எந்த ஒரு மேஜர் அப்டேட்டும் சுவிட்சஸில் பொறுத்த வரைக்கும் கொண்டு வரல. சரி, இந்த Suzuki Access இந்த 5 இன்ச்சஸ்க்கான TFT display கொண்டு வரும்போது கலர் ஆப்ஷன்ஸ் இருக்காங்கன்னா ஒரு நியூ கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ கலர் தான் பேக் சைடில் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்போம், ஐஸ் ப்ளூ. இந்த கலர் பார்த்தா இப்போ ஷோரூமில் டிஸ்பிளேல இல்லை, நம்ம பார்த்துட்டு பார்த்தவங்களுக்கு மேட் பிளாக் பார்த்துட்டு இருக்கோம். இந்த 2025ல கொண்டு வந்த இந்த TFT டிஸ்பிளேலே பார்த்தவங்களுக்கு இந்த 5 கலர் ஆப்ஷன்ஸும் எல்லாமே பார்த்தவங்களுக்கு ஒரு மேட் கலர்லேயே கொண்டு இருக்காங்க. Ice blue, ice green, matte black எல்லாமே பார்த்தவங்களுக்கு ஒரு மேட் ஃபினிஷிங்லேயே கொண்டு இருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷனில் பார்த்தவங்களுக்கு ரீசெண்டாக தான் Suzuki Access பார்த்தவங்களுக்கு ஒரு மேஜர் அப்டேட் கொண்டு வந்தாங்க. அது என்னென்னா ஒரு யூ டைப்பில் பார்த்தவங்களுக்கு ஒரு LED செக்மெண்ட்டில் உங்களுக்கு டிஆர் லைட் கொண்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கொண்டு சஸ்பென்ஷன் எல்லாம் பார்த்தவங்களுக்கு டெலஸ்கோப்பிக்கும், டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு 90/90 12 இன்ச்சஸ்க்கான வீல் இதில் கொண்டு இருக்காங்க. அலாய் வீல் தான்.
ஸோ இதில் உங்களுக்கு வேரியன்ட் இருக்குது, ட்ரம் வேரியன்ட் இருக்குது, டிஸ்க் ஆப்ஷன் இருக்குது. நம்ம பார்த்துட்டு பார்த்தோம் டிஸ்க் ஆப்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டிஸ்க். ரியரை பொறுத்த வரைக்கும் டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தோம் உங்களுக்கு ரியரில் உங்களுக்கு 90/100 10 இன்ச்சஸ்க்கான வீல் இதில் கொண்டு வந்திருக்காங்க. சரி, வேறு என்ன மேஜர் அப்டேட்னா இந்த வண்டியோட சீட்டிங் பொசிஷன் பார்த்தோம் உங்களுக்கு கலர் ஒரு ப்ரௌன் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த சீட்டோட கலரும் பார்த்தவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். அதே போல் கிராப் ஹேண்டில் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு காமன் உங்களுக்கு பிளாக் கலரில் உங்களுக்கு கிராப் ஹேண்டில் இதில் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல. இந்த சுசுகி அசஸில் 2025ல் ஒரு சின்ன அப்டேட் என்ன ரியர் பொசிஷன் கொண்டு வந்து டெய்லைட். இந்த டெய்லைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு ஒரு சுசுகியில் பார்த்தா உங்களுக்கு அயபுசா அதை பார்த்துருப்போம். அந்த ஒரு டிசைன் பேட்டர்னில் தான் அந்த சுசுகியோட ஆசஸ் 125ல பார்த்தவங்களுக்கு அந்த டெய்லைட்டும் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பட் வண்டியோட ஹெட்லைட் அதே போல் ரியர் பொசிஷன் கொண்டு வந்திருக்க டெய்லைட் எல்லாமே உங்களுக்கு எல்இடியில் கொண்டு வந்துட்டு இண்டிகேட்டர் மட்டும் ஆலஜனில் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ஒரு மேஜர் அப்டேட்டாக கொண்டு வந்தால் இந்த TFT display எல்லாமே கொண்டு வந்துருக்கும் போது இண்டிகேட்டரும் எல்இடியில் கொண்டு வந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். பட் இந்த வண்டியோட இன்ஜின் என்னென்னா, இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்கள் எந்த ஒரு மேஜர் அப்டேட் இந்த வண்டியோட கொண்டு வரல. அதே same 124 cc single cylinder air cool தான். பவர் பார்த்தவங்களுக்கு 6.2 கிலோவாட்ஸும் டார்க் பார்த்தவங்களுக்கு 10.2 NM torque produce பண்ணுறது தான் இந்த வண்டியோட இன்ஜின் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னா இது ஒன்று. இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த Suzuki Access 125 ஒரு ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டுக்கும் இந்த TFT டிஸ்பிளேக்கும் ப்ரைஸ் டிஃபர்னு பார்த்தவங்களுக்கு 7,000 ரூபா ப்ரைஸ் டிஃபர் ஆகுது. ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு 99,500 ரூபா. இப்போது இந்த TFT டிஸ்பிளேல கொண்டு வந்திருக்க இந்த வண்டியோட ப்ரைஸ் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தவங்களுக்கு 1,06,500 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. இந்த 7,000 ரூபா டிஃப்ரென்ஸில் இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு TFT display இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் 125 cc ஸ்கூட்டரில் ஒரு TFT display கண்டிப்பாக சொல்லலாம். இந்த சுசுகியோட இந்த TFT display நம்ம எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னா, நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா இந்த ப்ளூடூத் ஐடி சுசுகியோட ரைடிங் ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலிமா நம்ம கனெக்ட் பண்ணும்போது இந்த ப்ளூடூத்தோட ஐடியை நம்ம அதில் ஆட் பண்ணிட்டோம். நம்மளோட செல்ஃபோன்ஸ்க்கோ இந்த TFT டிஸ்பிளேக்கோ நம்ம பேர் பண்ணிவிடுவோம். அதுக்கடுத்து தான் நம்மளோட வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ், அதே போல் இன்கமிங் கால், அவுட் கோயிங் எல்லாமே உங்களுக்கு இந்த TFT display உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல் நம்ம எங்கே ட்ரைவ் பண்ணுறோமோ அது எல்லாமே டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் எல்லாமே பார்த்தவங்களுக்கு இந்த கலர்ஃபுல்லாக உங்களுக்கு TFT display கண்டிப்பாக உங்களுக்கு விசிபிள் ஆகும். அதே போல் பார்த்தவங்களுக்கு இதில் வேறு என்ன அந்த தீம்ஸ் சேஞ்சஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தவங்களுக்கு இந்த சுசுகியோட ரைடர் ஆப் மூலிமா நம்ம சேஞ்ச் பண்ணும்போது இந்த தீம்ஸ் இந்த கலரும் பார்த்தவங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். இது வரைக்கும் நம்ம Suzuki Access 125 இந்த ஸ்கூட்டரோட கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.